ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சிறகடிக்க ஆசை சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் செல்லையே முத்து ஸ்ருதியை அவமானப்படுத்துகிற மாதிரி அவங்களுக்கு 2500 ரூபாய் பணத்தையும் கொடுக்குறாங்க. இதனால ஸ்ருதியும் ரொம்பவே கோவமா உள்ள போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் மீனா ரொம்பவே சந்தோஷமா உள்ள வரும்போது அவங்க கிட்ட இந்த முத்துவெல்லாம் நீங்க எப்படிதான் வச்சு சமாளிக்கிறீங்கன்னு தெரியல, பேசாம நல்லா சம்பாதிச்சு செட்டில் ஆனதுக்கு அப்புறமா இந்த முத்துவை விட்டுட்டு எங்கேயாவது போய் நிம்மதியா வாழுங்க மீனான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே இதை கேட்ட மீனாவும் ரொம்பவே கோவத்தோட, போதும் நிறுத்துங்க ஸ்ருதி, இது வரைக்கும் நீங்க பண்ணிட்டு இருந்த எல்லாத்தையுமே நான் பொறுத்துப்பேன், ஆனா இதை மட்டும் என்னால பொறுத்துக்கவே முடியாது. உங்களுக்கு எவ்வளவு தைரியம் தான் என் ஹஸ்பண்டையே நான் டிவோர்ஸ் பண்ணிட்டு வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிக்க சொல்லி சொல்லுவீங்க? உங்களுக்கு எப்படியோ தெரியாது, எனக்கு என் புருஷன் தங்க மாதிரி தான், நீங்க எதுக்காக இப்படி என் புருஷனை பத்தி பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி ரொம்பவே கோவமா கொந்தளிக்க உடனே ஸ்ருதியோ மீனா இவ்வளவு கோவப்படுறதை பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆனது மட்டும் இல்லாம மீனா கிட்ட, இல்ல மீனா நான் உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன், ஏன்னா நீங்க ஏதாவது சம்பாதிச்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா அந்த காசை வச்சு அவங்க குடிக்க தான் போவாங்க, அது மட்டும் இல்லாம அவங்க வெளியவும் சரி வீட்டுக்குள்ளேயும் சரி உங்களை ரொம்பவே வேலை வாங்கிட்டு இருக்காங்க, அதனாலதான் நான் உங்க நல்லதுக்காக சொன்னேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட மீனாவும் இன்னுமே கோவத்தோட, என்னோட புருஷன் குடிகாரங்க தான், அது மட்டும் இல்லாம மனோஜும் ரவியும் கூட குடிப்பாங்கல்ல, அப்ப அவங்க மட்டும் உங்க கண்ணுக்கு நல்லவங்களா தான் தெரிவாங்களா என்ன? அப்பனா நீங்க இன்னும் கொஞ்சம் சம்பாதிச்சதுக்கு அப்புறமா ரவி வேண்டான்னு அவங்கள விட்டுட்டு போய் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா என்னன்னு சொல்லி கேட்கும்போது ஸ்ருதியோ, போதும் நிறுத்துங்க மீனா, ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்கீங்க, நான் ஏதோ உங்க நல்லதுக்காக தான் யோசிச்சு சொன்னேன், ஆனா உங்களுக்கு பிடிக்கலன்னா அப்படியே போக வேண்டியதானே, எதுக்காக என்னோட ஹஸ்பண்டை பத்தி பேசுறீங்கன்னு சொல்லி கேட்கும்போது மீனாவோ ரொம்பவே கெத்தா, இப்ப புரியுதா உங்களோட ஹஸ்பண்டை பத்தி பேசினா உங்களுக்கு எப்படி கோவம் வருது, அதே மாதிரிதான் எனக்கும்னு சொல்லிட்டு அவங்களோட ரூமுக்கு போயிடுறாங்க. உடனே இதை கேட்ட ஸ்ருதி கொஞ்சம் அவமானத்துல தலை குனிஞ்சிட்டு அவங்களோட ரூமுக்கு போயிடுறாங்க. அப்போ இது எல்லாத்தையுமே கவனிச்சிட்டு இருக்க ரோகிணியும் இந்த மீனா போக போக ரொம்பவே ஓவரா தான் பண்ணிட்டு இருக்கா, ஸ்ருதி கிட்டே இப்படி பேசிட்டானா நாளைக்கு நம்ம கிட்டயே பேச சான்ஸ் இருக்கு, ஒருவேளை இந்த பூக்கடை வந்ததுனாலதான் இவளுக்கு இவ்வளவு தைரியம் வந்துச்சுன்னு நினைக்கிறேன், அதனால எப்படியாவது இந்த பூக்கடையை நம்ம மூடியாகணும், முதல்ல அத்தை கிட்ட இந்த மீனாவை பத்தி ஏதாவது பேசி ஏத்தி விட்டாதான் நம்மளோட ரூட்டு கிளியர் ஆகும்னு சொல்லிட்டு உடனடியா விஜயா கிட்ட போயிட்டு மீனா ஸ்ருதி கிட்ட பேசினது எல்லாத்தையுமே போட்டு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம நானும் சரி ஸ்ருதியும் சரி ரொம்பவே கௌரவமான வேலைக்கு போயிட்டு இருக்கோம், ஆனா இந்த மீனா பாருங்க போய் போய் பூக்கடையில் பூக்கட்ட போறாளாம், அது மட்டும் இல்லாம நம்ம வீட்டு வாசல்லே உட்கார போறா, உங்க மருமக இப்படி பூக்கட்டி சம்பாதிக்கிறான்னு வெளியே இருக்கவங்களுக்கு தெரிஞ்சா எல்லாரும் உங்களை எவ்வளவு கேவலமா நடத்துவாங்க அப்படின்னு சொல்லி கேட்கவே உடனே விஜயாவும் ரோகிணி நினைச்ச மாதிரியே மனசுக்குள்ளேயே இந்த ரோகிணி சொல்றது கரெக்ட் தான், அது மட்டும் இல்லாம இந்த பூக்காரி போக போக எல்லாத்தையுமே எதிர்த்து பேசிட்டு இருக்கா, இந்த பூக்கடையை மட்டும் அவ நல்லா நடத்திட்டா அவ்வளவுதான், நமக்கும் இருக்கிற மரியாதையும் போயிடும், வீட்லயும் எல்லா வேலையும் நம்மளே செய்ய வச்சாலும் வச்சிருவா, அதனால முதல்ல இந்த பூக்கடையை மூடிட்டு இவளை எப்பவும் பழையபடி இந்த வீட்டு வேலைக்காரியை மாத்தியாகணுன்றதுக்காக காலங்காத்தால சீக்கிரமா எந்திரிக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு முன்னாடியே எந்திரிச்ச மீனாவோ எப்பவும் போல எல்லா வேலையுமே சீக்கிரமா செஞ்சு முடிச்சுட்டு பூக்கடைக்காக நிறைய பூ எல்லாம் வாங்கி வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பூக்கடையை திறக்கிறதுக்காக போகும்போது அங்க வந்த விஜயாவோ, என்ன மீனா பண்ணிட்டு இருக்க, பூக்கடையை திறக்க போறியா, ஃபர்ஸ்ட் நீ காஃபி எல்லாம் போட்டு எல்லாருக்கும் போய் கொடுத்தியா இல்லையா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு மீனாவும் காஃபி போட்டுட்டு அத்தை எல்லாரும் வந்து அவங்களே குடிச்சுக்கிட்டோம், நான் இப்ப பூக்கடையை திறக்க போறேன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா விஜயாவோ செம்ம ஆத்திரத்தோட மீனாவை கேவலப்படுத்தணுன்ற ஒரே காரணத்துக்காகவும் அவங்கள பூக்கடையை திறக்க வைக்க கூடாதுன்ற காரணத்துக்காகவும் ரொம்பவே கோவத்தோட, என்ன மீனா ஏதோ பூக்கடையை ஆரம்பிச்சிட்டேன்னு சொல்லிட்டு ரொம்பவே தெனாவட்டா பேசிட்டு இருக்கியா, காஃபி போட்ட உனக்கு அதை எடுத்துட்டு போய் கொடுக்க தெரியாதா என்ன? போ ஒழுங்கா எல்லாருக்கும் போய் கொடு. வெறும் பூக்கடை தானே திறக்க போற, அது மட்டும் இல்லாம IAS IPS வேலை செய்யற மாதிரி ரொம்ப தான் தெனாவட்டா பண்ணிட்டு இருக்க. இந்த வேலையை பண்றதுக்கு நீ பேசாம என்னோட வீட்லயே வேலைக்காரியா இருக்கலாம், ஆனாலும் உனக்கு ரொம்ப தான் திமிரு. அது மட்டும் இல்லாம வாசல்லையே பூக்கடை போட்டிருக்கியே, வர்ற போறவங்களா என்னை பத்தி என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட மனசு கஷ்டப்படுற மாதிரி அவங்கள ரொம்பவே கேவலமா பேசிட்டு இருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையுமே அவங்களோட ரூம் வாசல்ல இருந்து ரோகிணியும் பார்த்து ரசிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம எப்படியாவது இந்த மீனாவை மட்டும் பூக்கடையை சாத்த வச்சுட்டோம்னா கண்டிப்பா நமக்கான வேலை எல்லாத்தையுமே அவதான் பண்ணுவா, நமக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லி வச்சுட்டு இருக்காங்க. ஆனா விஜயாவோ ஒரு படி மேலேயே போய் மீனா கிட்ட, நீ தயவு செஞ்சு இந்த வீட்டோட வாரிசை மட்டும் முதல்ல பெத்து கொடுத்துறாத, ஏன்னா இந்த மாதிரி ஒரு கேவலமான பூக்காரி வயித்துல இருந்து என்னோட முதல் வாரிசு வருதுன்னா அதை என்னால ஜீரண வைக்கவே முடியாது. அது மட்டும் இல்லாம பாட்டியோட சொத்தையும் நாட்டைப்பட்டெல்லாம் நினைச்சிடவே நினைச்சிடாத, ஒழுங்கா இந்த பூக்கடையெல்லாம் மூடிட்டு வீட்டு வேலையை பாக்குற வேலையை பாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இது வரைக்குமே அமைதியா அந்த மீனாவோ குழந்தைய பத்தி பேசின உடனேயே ரொம்பவே கோவத்தோட விஜயா கிட்ட, போது நிறுத்துங்க, இதுக்கு மேலேயும் ஏதாவது பேசுனீங்க மரியாதை கெட்டுரும். சி, நீங்கெல்லாம் ஒரு பொண்ணா, இது நாள் வரைக்கும் என்ன வேலை செஞ்சுதான் கஷ்டப்படுத்திட்டு இருந்தீங்க, ஆனா இப்போ இவ்வளவு கேவலமா பேசிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே கிடையாதா? அது மட்டும் இல்லாம நாங்க குழந்தை பெத்துக்கணுமா வேண்டான்றது நாங்க தான் முடிவு பண்ணணும், நீங்க கிடையாது. இதுக்கு மேலேயும் உங்க வாயில இருந்து என் குழந்தைய பத்தி ஏதாவது ஒரு வார்த்தை வந்துச்சு அவ்வளவுதான், வாய குத்தி சொன்ன மாதிரியே கத்தியால குத்தி வெட்டினாலும் வெட்டிடுவேன், எனக்கு அவ்வளவு கோவம் வருது, அதனால ஒழுங்கு மரியாதையா இங்கிருந்து போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி ஆத்திரமா கத்துறாங்க. உடனே இதை கேட்ட விஜயாவோ நம்ம ஷாக்கோட மீனாவை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா மீனாவோ கெத்தா பேசிட்டு அங்க இருந்து பூக்கடையை திறக்கிறதுக்காக கிளம்பி போறாங்க. ஆனா ரோகிணியோ மீனா இப்படி பேசுவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்காததுனால ரொம்பவே ஷாக்ல திகைச்சு போய் நின்னுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? மீனாவோட இந்த மாற்றத்தை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத விஜயா அடுத்து என்னதான் பண்ண போறாங்க? அடுத்து மீனா விஜயாக்கு என்னதான் தரமான பதிலடி கொடுக்க போறாங்க? இது எல்லாத்தையுமே அடுத்த வீடியோல பார்க்கலாம்.